வணக்கம். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சந்திரன் என்ற கிரகம் வலிமை பெறும் பொழுது அது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போகிறதுன்றத பார்க்க போகிறோம். இப்போ சந்திரன் வலிமை பெறுதுன்னா என்ன? ஆட்சி, உச்சம், நீசம், இல்லைன்னா தனது வீட்டை பார்ப்பது, இல்லைன்னா வக்ரமான கிரகங்களோடு சேர்ந்திருப்பது, இல்லை ஏதோ ஒரு கிரகத்தோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பது, இல்லைன்னா ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் இருப்பது, இல்லைன்னா கடைசி டிகிரியில் இருப்பது, இதெல்லாம் வந்து சந்திரன் வந்து வலிமை பெறுதுன்ற அர்த்தம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்னா, இப்போ ஒரு ஜாதகர் சந்திரன் வலிமை பெற்று எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறார், அந்த கிரகத்தினுடைய காரத்துவம் என்ன என்று பார்க்கணும். அந்த ராசியினுடைய காரத்துவம் என்ன என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஜாதகர் முழுமையாக அந்த தன்மையில் தான் வந்து காணப்படுவார்ன்றதை நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். இப்போ சந்திரன் வலிமை பெறும்போது தாயினுடைய சிந்தனை, பொதுவான வந்து பலன்கள் வந்து தாயினுடைய சிந்தனை வந்து மேலோங்கும். தாயை வந்து நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை மேலோங்கும். எல்லார்கிட்டேயும் அன்பாக, கேராக, பாதுகாப்பாக எப்படிலாம் இருக்க முடியுமோ அவங்கக்கிட்டலாம் வந்து இந்த மாதிரி அரவணைப்போடு நடந்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து அந்த சந்திரன் வலிமை பெறும்பொழுது தானாக அமைகிறது. அதோட வண்டி, வீடு, வாகனம் இந்த மாதிரி சிந்தனைகள் வந்து அவருக்கு வந்து மேலோங்கி காணப்படும். வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு வீடு, அழகான ஒரு வீடு கட்டி அதில் வந்து குடும்பம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து அவருக்கு மேலோங்கி காணப்படும். சந்திரன் என்றால் உணவு. அவர் வந்து உணவு பிரியராக காணப்படுவார். சந்திரன் என்றால் பயணங்கள். பயணம் பண்ணுறதுல வந்து ரொம்ப பிரியமாக காணப்படுவார். ஒரு லாங் ட்ராவல் பண்ணுறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வாகனம் ஓட்டுறதும் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சந்திரனுடைய தன்மைகள் அனைத்துமே வந்து இவருக்கு வந்து அதீத நன்மைகளும் அதீத தீமைகளும், அதனால் வந்து இடையூறுகளும் இவருக்கு ஏற்படும். சந்திரன் என்றால் தாய், சந்திரன் என்றால் மாமியார். இந்த அம்மாவாலையும் சரி மாமியாராலையும் சரி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனைகளை கையாளக்கூடிய தன்மை இந்த சூழ்நிலை இந்த பிரபஞ்சத்தில் வந்து இவருக்கு ஏற்படும். அதையெல்லாம் வந்து அவர் வந்து எச்சரிக்கையாக வந்து வாழ்க்கையில் பயணம் பண்ணணும். அதனால் இந்த சந்திரன் கண், ஆணாக இருந்தால் இடது கண், பெண்ணாக இருந்தால் வலது கண் சொல்லுவாங்க. கண்ணில் வந்து பிரச்சனைகளை ஏற்படக்கூடிய, சிறிய வயதிலே வந்து கண்ணாடி போடக்கூடிய தன்மையை வந்து உண்டாக்கிடும். ஆக மொத்தத்தில் சந்திரன் வலிமை பெறும் பொழுது அவர்களுடைய அந்த காரகத்தன்மைகள் வந்து அவருக்கு சிந்தனையில் வந்து மேலோங்கி காணப்படும். அது வந்து வாழ்க்கை முழுவதும் பெறுவதில் மிக பெரிய சிக்கலை சந்தித்து கொண்டு அவர் வந்து வாழ்க்கை பயணத்தை கடப்பார். அதுவே ஒரு சூரியன் கூட ஒரு புதன் கூட ஒரு சனி கூட சேரும் பொழுது அரசு துறைகளில் அவர் காணப்படுவார். நெருங்கிய டிகிரியிலேயோ இல்லை நெருங்கிய ராசியிலேயோ இருக்கும் பட்சத்தில், சூரியனோட இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து அந்த சூரியனால் கிடைக்கக்கூடிய அரசாங்கம், அரசியல், அரசு துறை சம்பந்தமான விஷயங்களில் வந்து அவருக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் மற்ற கிரகங்களினுடைய தன்மைகளும் அதே போல தான் இருக்கும். சந்திரன் செவ்வாய் கூட சேரும் பொழுது, செவ்வாய் என்றால் இரத்தம், உடலில் உள்ள இரத்த நாளங்கள் மூலியமாக, சுரபிகள் மூலியமாக அவருக்கு வந்து சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். செவ்வாய் என்றால் சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த தன்மைகள் மூலியமாக அவருக்கு அது பிரச்சனைகள் இருக்கும். புதன் என்றால், அதாவது சந்திரன்னா தாய், புதன்னா வந்து சகோதரி அல்லது மகள். இந்த மகள் மூலியமாக, சகோதரி மூலியமாக இவருக்கு அசிங்கம், அவமானங்கள், சில இடையூறுகள் வந்து ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள். அவர்களுடைய சகோதரி அல்லது மகள் சந்தர்ப்பவாதிகளாக காணப்படுவார்கள், அதில் சந்தேகமே கிடையாது. சந்திரன் புதன் இந்த இணைவு. அதுவே குருவாக இருந்தால் கௌரவமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த சிந்தனை வந்து மேலோங்கி கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து தவறு செய்வதற்குண்டான சந்தர்ப்பவாதிகளாக சூழ்நிலையாக இவர் வந்து காணப்படுவார். அதுவே சுக்கிரன் சந்திரன் என்றால் உடல் உபாதைகள், அபில ஆசைகள் மூலியமாக உண்டாகக்கூடிய நோய்கள் மூலியமாக அவதிப்படுவார். அதே ராகு கேதுக்கள் என்றால் சொல்லவே தேவையில்லை. தீய கிரகங்களுடைய பங்கு இருக்கும்போது பேராசை, மர்மமான நோய்கள், இது மூலியமாக தாய் தந்தையருடைய வழி வர்க்கத்தினர், அதாவது ராகு என்றால் தந்தை வழி வர்க்கத்தினர், கேது என்றால் தாய் வழி வர்க்கத்தினர் மூலியமாக இடையூறுகள், சஞ்சரங்கள், நோய்கள் வருவதற்கு, அதாவது கண்ணுக்கே தெரியாத நோய்கள்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இவங்க உடம்பு ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த சந்திரன் ராகு சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளில் வந்து வரும். கேது சந்திரன், அதாவது இளமையிலேயே தாய் வந்து மிகுந்த போராட்டமான வாழ்க்கையை வாழக்கூடிய, தனிமையில் வாழக்கூடிய தன்மையை இந்த ஜாதகர் வந்து அனுபவிப்பார். அதுதான் வந்து சந்திரன் ராகு, சந்திரன் கேது அமைப்பு. இதுபோல் சந்திரன் வலிமை பெற்று அதன் கூட சேரும் கிரகங்களுடைய காரத்தத்துவத்திற்கு ஏற்றார்வால் அந்த ஜாதகர் காணப்படுவார். இந்த சந்திரன் என்றால் சமூகம் என்று சொல்லுவாங்க. அந்த சமூகம் இவருக்கு பல விதத்தில் வந்து நன்மைகளாகவும் தீமைகளாகவும் காணப்படும். சமூகத்தை வந்து ஒரு நேரத்தில் ஆதரிப்பவராகவும் அதே சமூகத்தை வெறுப்பவராகவும் இவர் காணப்படுவார். சந்திரன் வலிமை பெறும்பொழுது ஆட்சி உச்சம் நீசம், தனது வீட்டை பார்ப்பது, ராசியினுடைய ஆரம்ப டிகிரி முடிவில் இருக்கிறவங்களுடைய டிகிரி, இதுதான் வந்து சந்திரன் வலிமை பெற்றால் அவர் மூலியமாக கிடைக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு பலாபலன்கள் வந்து 100% மிக துல்லியமாக இந்த பிருகுநந்தி நாடியில் வந்து இருக்குது. இந்த சந்திரன் எந்தெந்த கிரகத்தோடு சேருது, எந்தெந்த கிரகத்தோடு இணையுது, பார்க்குது என்ற விஷயத்துக்கு ஏற்றார் போல் இந்த ஜாதகர் காணப்படுவார். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர்வோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.